திமுக என்ன நினைக்கிறது என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டிருக்கிறது, அது ஒழுங்கு அதனுடைய கட்சி பல சிதலாக சிதறிவிட்டது என்கிற மாய தோற்றத்தை மக்கள் மத்தியிலே புகுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட தவறான பிரச்சாரங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். பெரிய அக்கிரமம். எதற்காக 10 ஆம்புலன்ஸ் அந்த இடத்தில் வர வேண்டும்? இது வரைக்கும் யாருமே பதில் சொல்லலை. இந்த எஸ்பியும் பதில் சொல்லலை, இந்த கலெக்டரும் பதில் சொல்லலை, இன்றைக்கு விசாரித்து கொண்டிருக்கிற கமிஷனும் பதில் சொல்லலை. எதற்காக அங்கே 10 12 ஆம்புலன்ஸ் வர வேண்டும்? அதிலிருந்து ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது என்ற சந்தேகம் நிச்சயமாக வரும்ல. இந்த கூட்டத்தில் தடியடி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? நீ ஏன் போலீஸ்காரன் தடியை எடுத்தாலே கூட்டம் ஓடும். ஓடுகிற பொழுது மக்கள் ஒருத்தர் மேல் ஒருத்தர் மேல் விழுவாங்க. விழுந்து அதில் நசுங்கி சாவதற்குன்னு அதிகமான வாய்ப்பு உண்டு. அப்பேற்பட்ட கூட்டத்தில் நீ பஸ்ஸுக்கும் பக்கத்தில் இருந்துக்கிட்டு தடியடி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? ஏன் தடியடி? அது இது வரைக்கும் அதை யாரும் கேட்கலையே. நீங்க விஜயை கேட்குறீங்கல்ல, உன் தண்டம் கொண்டு போய் அங்கே அடிக்கிறானே, அவனை அப்படி கைது செய்ய வேண்டும், எஃப்ஐஆர் போட வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே? அந்த தைரியம் உனக்கு இல்லையே. அப்போ நீ சொல்கிற கருத்தை யாரு கேட்டுக்கொள்வார்கள்? பிஜேபி என்கிற ஒரு பூதம் வந்து விடுகிறது, அதனால் உங்கள் மைனாரிட்டிஸ் எல்லாம் நீ பாதிக்கப்படுவீர்கள், நீ தலித்திகள்லாம் பாதிக்கப்படுவீங்க, அதனால் பிஜேபி வந்துட்டாங்கன்னா நீங்கள் எல்லாம் உங்களுடைய பழைய நிலைமைக்கு போயிடுவீங்க, அதனால் தயவு செய்து பிஜேபி நீங்கள் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி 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 பொய்யான ஒரு மாய தோற்றத்தை இந்த நாட்டில் உருவாக்கி வைத்திருந்தார்கள். சும்மா வாயால் சொல்ல வேண்டியது தான், எங்கள் கூட்டத்துலையும் இங்கே ஆட்டுவாங்க அப்படின்னு. இது எந்த இடத்துல பண்ணாங்க? நீங்கள் போட்ட கூட்டத்தில் எந்த கூட்டத்தில் தவெகவினர் கொடி ஆட்டினார்கள் காட்டுங்களா?
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம கூட எந்த சிறப்பு விருந்தினர் கலந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான குறளார் கோபிநாதன் அவர்கள் தான் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், என்னுடைய முதல் கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, டிடிவி தினகரன் அவர்கள் இபிஎஸ் நோக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. அதாவது வந்து அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக மட்டும்தான் இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான தவெகவை கூட வந்து தவெகவை பத்தி பேசுறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். டிடிவி தினகரன் என்பவர் இன்றைக்கு அரசியலில் ஒரு செல்லா காசு. அவரால் அரசியலில் எந்தவித நகர்த்தலையும் அவரால் செய்ய முடியவில்லை. ஏறக்குறைய கடந்த தேர்தலில் டிடிவி தினகரன் தான் தனியாக நின்று ஆட்சி அமைப்பேன் என்று சொன்னார். ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல. பல இடங்களில் அவர் டெபாசிட் இழந்தார்கள். ஸோ அதனால் அவருடைய பேச்சுக்கெல்லாம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்தான் பொதுச் செயலாளர் என்பதை இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தி இருக்கிறது. அது உறுதியாகி இருக்கிறது. அதே போல் இன்றைக்கு நீதிமன்றமும் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் தான் என்பதை உறுதி செய்திருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் டிடிவி தினகரனுக்கு எந்தவித வேலையும் இல்லை. ஸோ அதனால் தான் இருக்கிறோம், நான் அரசியலில் இருக்கிறோம் என்பதை அடையாளம் காட்டிக்கொள்வதற்காகத்தான் அவர் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கார். நீங்கள் அவருடைய வரலாறை எடுத்து பாருங்கள். ஸோ முதல்ல என்ன சொன்னார்? இப்போ சசிகலா தான் பொதுச் செயலாளர் என்று சொன்னார். ஸோ அதன் பிறகு என்ன சொன்னார்? தானே ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னார். ஸோ அதன் பிறகு என்ன சொன்னார்? நாங்கள் பிஜேபியோட கூட்டணி வைத்துக்கொண்டு நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் என்று சொன்னார். இப்பொழுது என்ன சொல்கிறார்? நான் ஆட்சி பிஜேபியிலேருந்து வெளியே வந்துட்டோம், இன்னைக்கு திமுகவை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்கிறார். ஏறக்குறைய சொல்லவில்லை என்று சொன்னால் திமுகவினுடைய போக்கு படி அவர் நடந்து கொண்டிருக்கிறார். இவைகளெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், அவர்தான் தன்னுடைய நிறத்தை அப்பொழுது அப்பொழுது மாற்றி கொண்டிருக்கிறார். பச்சோந்திக்கு இணையாக, அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாது என்று நினைக்கிறேன், இருந்தாலும் அவர் பச்சோந்திக்கு இணையாக தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொண்டிருக்கிறார். ஸோ அதனால் அரசியலில் அவரெல்லாம் காணாமல் போய்விடுவார்கள்.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அப்ப டிடிவி தினகரன் டிஎம்கேல இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
நிச்சயமாக. அவர் என்ன, அவருக்கு இப்போ யாருமே சேர்த்துக்கிறதாக இல்லை. திமுக கூட அவர் சேர்த்துக்குவாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பல கட்சிகளை போய் பார்த்தாரு, யாரும் சேர்த்துக்கொள்வதாக தெரியல. பிஜேபியில் சில கண்டிஷனில் போட்டார், அவர்களும் பொறுத்தவரை அவரை போனதை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. ஸோ அப்படிப்பட்ட நிலையில் இருக்கார். அதனால் இப்போ அவரை யார் சேர்த்தாலும் அவர் ஓடி போய் சேர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறார். அதனால் திமுகவுக்கு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் அதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஒரு காலமும் அவர் ஒரு ஒரு மனிதனாகவே ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
இப்ப அதிமுக வந்து சிதறி கிடக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு. ஏன்னா அங்கிருந்து நிறைய பேர் வந்து இப்ப விலகி இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து திரும்பவும் எல்லாரும் சேரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துமே இருக்கு. அதிமுக ஒன்றிணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
இல்லை, நீங்கள் அதுதான், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தனியாக நின்று அவர்களால் வெல்ல முடியாது. அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். நீங்கள் வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல அவங்க எப்போ வெற்றி பெற்றாங்கன்னா ஜ ஜே அணி என்று அதிமுக பிரிந்திருந்தது. அந்த சமயத்தில் திமுக வெற்றி பெற்றது. ஸோ அதன் பிறகு எப்போ வெற்றி பெற்றாங்கன்னா, நீங்கள் தினகரனும் ஓபிஎஸ்க்கும் அவங்களுக்கு தகராறு வந்து ஒரு பிளவு ஏற்பட்டது. ஸோ அப்பொழுது வெற்றி பெற்றாங்க. ஸோ அதனால் திமுக என்ன நினைக்கிறது என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டிருக்கிறது, அது ஒழுங்கு அப்படின்னு அதனுடைய கட்சி பல சிதலாக சிதறிவிட்டது என்கிற மாய தோற்றத்தை மக்கள் மத்தியிலே புகுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட தவறான பிரச்சாரங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் ஒன்றாகத்தான் இருக்கிறது.
இப்போ ஓபிஎஸ் தனியா இருக்காங்க, செங்கோட்டையன் தனியா இருக்காங்க.
நீங்கள் ஓபிஎஸும் இந்த ஓபிஎஸ் எல்லாம் தனி மனிதர்களுங்க. ஒரு தனி மனிதன் தோப்பாகாது. இங்கே அவர்களுக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க? என்றைக்கு ஒரு கட்சி பிளவுபடுகிறது என்று சொன்னால், ஒரு கட்சியில் ஒருத்தர் போனாருன்னா அவர் பின்னாடி பாதி தொண்டர்கள் போய்விட்டார்கள். நீங்கள் இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்தார், அவர் பின்னாடி ஏறக்குறைய நீங்கள் 60% தொண்டர்கள் வெளியே வந்துட்டாங்க.
இப்போ செங்கோட்டையன் போகும்போது அவங்க பின்னாடியுமே போயிருக்காங்கல்ல சார்.
அது பிளவுன்னு பொருள். நீங்கள் காங்கிரஸ் இருந்தது, இந்திரா காங்கிரஸ், காமராஜ் ஓல்டு காங்கிரஸ் என்று பிரிந்தது, பாதி பேர் வந்துட்டாங்க, அது பிளவு இருந்தது. இதில் இப்போ பிளவுன்னா இப்போ ஓபிஎஸ் ஒரு தனி மனிதனும் டிடிவி தினம் ஒரு தனி மனிதனும் போனால் அது எப்படி பிளவு ஆகும்? நீங்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏறக்குறைய 5000 பேர் இருக்கும். ஸோ அதில் 4000 சொச்சம் பேர் எங்ககிட்ட இருக்காங்க. ஸோ மீதி இருக்கிற 1000 பேர் அவங்களும் அவங்கள சப்போர்ட் பண்ணலாம், அவங்க வரலையே தவிர மீதி நபர்களும் அவர்களை சப்போர்ட் பண்ணலாம். அப்படி எப்படி அது பிளவுன்னு என்று சொல்ல முடியும்? அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டிருக்கிறது, சிதைந்து இருக்கிறது என்று சொல்வது வேண்டுமென்றே அரசியல் லாபத்துக்காக திராவிட முன்னேற்ற கழகமும் மற்ற கட்சிகளும் சொல்லுகிற அப்பட்டமான பொய்.
இப்போ அதிமுகன்றது பிளவுபடாத கட்சியா தான் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக அப்படித்தான். எந்த தொண்டர்களும் ஒரு தொண்டர் கூட அங்கே போகலை. அங்கே வந்து
ஆனா சசிகலாவுக்கும் தொண்டர்கள் இருக்கிறாங்க, டிடிவிக்கும் தொண்டர்கள் இருக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்ப அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் அதிமுகவுல இருந்து போனவங்க கிடையாதுங்களா?
நீங்கள் அவங்களுக்கு தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது எப்போ தெரியும் அவர்களுக்கு தொண்டர்கள் இருக்காரா இல்லையான்னு? ஒரு தேர்தலில் தான் தெரியும். ஸோ கடந்த தேர்தலில் டிடிவி தினகரன் நின்னார். எங்கே நின்னார்? அவர் ஒரு ஜாதியை அடிப்படையாக வைத்து ஒரு தொகுதியில் போய் நின்னார். ஸோ அந்த தொகுதியிலேயே அவர் டெபாசிட் வாங்க முடியலையே. இன்றைக்கி ஓபிஎஸ் ஏகப்பட்ட பணத்தை செலவு பண்ணார் ராமநாதபுரத்தில், அவரால் வெற்றி பெற முடியலையே. ஸோ இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், ஸோ அவர்களிடம் தொண்டர்கள் இல்லை. ஸோ ஒரு கட்சியில் ஒரு தலைவரை நோக்கி தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பது எப்பொழுது தெளிவாகும் என்று சொன்னால், ஒன்று பொதுக்குழுவில் தெளிவாகும் அல்லது தேர்தலில் தெளிவாகும். ஸோ பொதுக்குழுலையும் உங்களுக்கு சப்போர்ட் இல்லை, தேர்தலில் நீங்கள் அதுலேயும் தோத்துட்டீங்க. அப்போ எப்படி நீ உங்கள் பின்னாடி தொண்டர்கள் இருக்கீங்கன்னு சொல்ல முடியும்? ஸோ அவர்கள் தனி நபர்கள், 2 நபர்கள் 3 நபர்கள் பின்னாடி இருக்கலாமே தவிர அவர்களால் எதையும் சாதிக்க முடியாது. அதனால் வேண்டுமென்றே இந்த கட்சியை குழப்பத்திற்குள்ளாக வேண்டும், ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று எதிர்கட்சிகளோடு சேர்ந்து அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
சார், விஜய் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் போன்ல வந்து பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் அடுத்தடுத்து வெளிவந்துட்டு இருக்கு. உண்மையாலேயே அவங்க வந்து பேசியிருக்காங்களா? ஏன்னா நீங்க அந்த கட்சியில இருக்கிறீங்கன்றதுனால கேக்குறேன்.
இல்லை இல்லை, பேசுகிறதா இருந்தால் நாங்கள் நேரடியாக பேசிடுவாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் ஒரு புதிய கட்சி ஆரம்பித்திருக்கிறார். ஸோ அவர் ஒரு கூட்டம் போடுகிறார். கூட்டம் போடுகிற பொழுது அவரை வளர விடாமல் இருக்க வேண்டும். ஏன்னா அவர் கடுமையாக தாக்குவது திராவிட முன்னேற்ற கழகத்தை தான். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சியில் இருக்கக்கூடாது என்று குரல் கொடுப்பவர் அவர். ஸோ அவரை எப்படியாவது வீழ்த்த வேண்டும், அவருடைய தொண்டர்களை எப்படியாவது நகர்த்த வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தினால இன்றைக்கு கரூரில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. ஸோ அவர் எல்லா வகையிலையும் அவரை நசுக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதனால தான் ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், அரசியல் கட்சியை நடத்தலாம், அவர்கள் வெற்றி பெறலாம். அதை தடுப்பதற்கான உரிமை எவனுக்கும் கிடையாது. ஸோ அதை அடிப்படையாக கொண்டு தான் இன்றைக்கு நாங்களும் அவர்களை ஆதரித்து கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் கரூரில் நடந்த நிகழ்வை எடுத்து பாருங்கள், யாருடைய தப்பு அது, எப்படி அது ஒரு
இது யாருடைய தப்புன்னு நீங்க சொல்றீங்க சார்?
இல்லை, ட்ரமட்டிக்கலாக அதை எப்படி மாற்றி கொண்டு நீ நிச்சயமாக இந்த அரசாங்கத்தினுடைய தவறு தானேங்க.
இப்போ இதுல தவெக மேல எந்த தவறும் இல்லைன்னு சொல்ல வரீங்க?
நிச்சயமாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்னா, அவங்க வந்து நீங்கள் ஒரு போலீஸாரிடம் ஒரு காவல்துறையிடம் எதற்காக நீங்கள் பர்மிஷன் வாங்கி தான் கூட்டம் நடத்தணும்னு எதுக்காக சொல்கிறாங்க? சரி, நீங்கள்
அந்த கூட்டத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது
அது மட்டுமல்ல, அந்த கூட்டத்திற்கு பாதுகாப்பு தர வேண்டிய பொறுப்பு காவல்துறையிடம் இருக்கிறது. அல்லது நான் ஏன் உங்ககிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும்? நான் பேசாமல் கூட்டத்தை நடத்திட்டு போகிறேன். So it is the responsibility of the government as well as the police to protect the people who are organising the meeting. சரி, நீ என்ன பண்ணணும்? நான் ஒரு கூட்டத்தை கேட்குறேன், பர்மிஷன் கேட்குறேன், நீ ஒரு சிறிய குறுகலான ஒரு இடத்துல நீ எனக்கு கொடுக்குற. ஸோ அது கொடுத்தது உன்னுடைய தவறு தானே. இவ்வளோ 10,000 பேர் வருவாங்கன்னா நீ மற்ற இடங்கள்லாம் 10,000 பேருக்கு மேலே வந்திருக்காங்கன்ற நீனே ஒத்துக்கொண்டுக்கிட்ட. அப்போ அதிகமான நீ காவல்துறை அங்கே போட்டிருக்கணும்.
சார். ஆனா தவெக தரப்புல இருந்து அவங்க ஒரு சில இடத்தெல்லாம் காட்டியிருக்காங்க இல்லையா? அந்த இடத்துலயுமே அவங்க வந்து எங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட இடத்துலயும் இந்த இடம் இருந்திருக்கு. இதே இடத்துல இபிஎஸ் அவர்களும் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. அப்பெல்லாம் வராத ஒரு பிரச்சனை இப்ப நடந்திருக்கு இல்லைங்களா?
இல்லை இல்லை, அதாவது எங்களுதெல்லாம் ஆர்கனைஸ்டு க்ரௌடுங்க. ஸோ இது எங்களுக்கு வந்து ஒரு நடிகரையும் ஒரு தலைவரையும் பார்ப்பதற்கான வருகிற கூட்டம் கிடையாது. ஸோ எங்களுடைய கட்சி தொண்டர்கள் ஒரு ஆள் ஒரு நாங்கள் கட்டுப்பாடோடு வச்சுருக்கிறோம். ஸோ அவருக்கு பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நடிகராக இருக்கிறார். ஸோ எல்லா தரப்பும் வருவாங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு இடங்கள்லையும் அவர் கூட்டம் அதிகமாக வருகிறது. அது எல்லாருக்குமே தெரியும். It is very obvious. நீ பார்த்தாலே தெரியுதுல, பல இடங்களில் போட்டார் அவர். திண்டிவனத்தில் போட்டார், மதுரையில் போட்டார், நாமக்கல்லில் போட்டார். அப்போ வருகிற கூட்டத்தை வச்சுட்டு நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஒன்று கேன்சல் பண்ணியிருக்கணும். அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும்? ஸோ இவ்வளவு கூட்டம் வருகிறது, இந்த இடம் தாங்காது அப்படின்னு கேன்சல் பண்ணியிருக்கணும். ஒன்று, அதை செய்யலை. ரெண்டு, போலீஸ் காவலர்களை அதிகமாக அங்கே போட்டிருக்கணும், அதையும் செய்யலை. ரெண்டு. மூணாவது, அதன் பக்கத்தில் இருக்கிற சாக்கடைகளை எல்லாம் இது சரியான தடுப்பு வைத்து தடுத்திருக்க வேண்டும். அதை செய்யலை. 3. நான்காவது, அவ்வளவு கூட்டம் வருபவர்களுக்கு தண்ணி கொடுக்க வேண்டியது அந்த கட்சிக்காரர்களுடைய பொறுப்பு மட்டுமல்ல, இது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. எந்த இடத்துலையும் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறது என்று சொன்னால் ஒரு மாவட்ட ஆட்சியரும் எஸ்பியும் அந்த இடத்துல தண்ணியும் மற்ற வசதிகளை செய்து தர வேண்டியது அவருடைய பொறுப்பு. அதையும் செய்யலை. நான்காவது பெரிய அக்கிரமம், எதற்காக 10 ஆம்புலன்ஸ் அந்த இடத்தில் வர வேண்டும்? இது வரைக்கும் யாருமே பதில் சொல்லலை. இந்த எஸ்பியும் பதில் சொல்லலை, இந்த கலெக்டரும் பதில் சொல்லலை, இன்றைக்கு விசாரித்து கொண்டிருக்கிற கமிஷனும் பதில் சொல்லலை. எதற்காக அங்கே 10 12 ஆம்புலன்ஸ் வர வேண்டும்? அதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது என்ற சந்தேகம் நிச்சயமாக வரும்ல, வரும். அடுத்தது, இந்த கூட்டத்தில் தடியடி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? நீ ஏன் போலீஸ்காரன் தடியை எடுத்தாலே கூட்டம் ஓடும். ஓடுகிற பொழுது மக்கள் ஒருத்தர் மேல் ஒருத்தர் மேல் விழுவாங்க. விழுந்து அதில் நசுங்கி சாவதற்குன்னு அதிகமான வாய்ப்பு உண்டு. அப்பேற்பட்ட கூட்டத்தில் நீ பஸ்ஸுக்கும் பக்கத்தில் இருந்துக்கிட்டு தடியடி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? ஏன் தடியடி? அது இது வரைக்கும் அதை யாரும் கேட்கலையே. அப்படி இது யாருடைய குற்றம்? இங்கே அரசு எல்லாம் எதையுமே செய்யலை. நீ இப்போ காவலர்களை அனுப்பவில்லை, தடியடி நடத்தவன் மேலே நடவடிக்கை எடுக்கல, இன்னைக்கு அந்த சாக்கடைகளை நீ மூடவில்லை, அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்கான எந்த வசதியும் செய்யலை, எதையுமே செய்யாமல் விஜய் மீது தப்பு அப்படின்னு சொல்லுது எந்த விதத்தில் நியாயம்? ஸோ அது எல்லாமே ட்ராமட்டிக்கல். அதனால தான் கேட்குறாங்க, மக்கள் கேட்குறாங்க, நாங்கள் கேட்கல. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த நிகழ்வை வெளியில் பேசினால் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இது எப்பேற்பட்ட அக்கிரமம் இது! இது ஜனநாயக நாடா என்ன? இந்த பாசிசத்தில் தான் உண்மையான கருத்துக்களை சொல்லுவதற்கு தடை விதிக்கப்படும். அதுதான் அவர் கோயபல்ஸ் பண்ணான், ஹிட்லரோட உட்காந்துக்கிட்டு யாரும் பேசக்கூடாது என்று சொன்னான். ஸோ அப்படிப்பட்ட நிலைமை தானே இன்னைக்கு இருக்கு.
சார், இப்போ வந்து பிரேமலதா அவர்களுமே விஜய் பண்ணது தவறு, நீங்க வந்து தண்ணி கொடுத்துருக்கணும், ஃபுட்டு கொடுத்துருக்கணும், வர வழியிலே நீங்க ரொம்ப தூரத்துல இருந்தே வந்து மேல நின்னுட்டு வந்திருக்கணும், வணக்கம்லாம் சொல்லிட்டு வந்திருக்கணும், போயிட்டு அந்த இடத்துலதான் நீங்க வந்து மேல எழுந்து நிப்பீங்களா, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தாங்க. திருமாவளவன் அவர்களுமே உங்க மேலேயுமே தவறுகள் இருக்கு, நீங்க வந்து ப்ராப்பரா இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும் அப்படி அவங்க மேல அவங்க குற்றச்சாட்டை வைக்கலனாலும், விஜய் மேல குற்றச்சாட்டு வைக்கலனாலும் தமிழ்நாடு கவர்மெண்ட் மேல வந்து அவங்க சொல்றாங்க. அதாவது இப்ப விஜய் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடக்கும்போது விஜயை ஏன் கைது பண்ணல, இதே விசிகாவா இருந்தா நீங்க முதலாளா கைது பண்ணிருப்பீங்களா இல்லையா, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை அடுத்தடுத்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் வைக்கும் போது இபிஎஸ் தொடர்ந்து தவெகவுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன சார்? ஒருவேளை தவெக அதிமுக கூட்டணி மலருங்களா?
அதாவது எதையும் எதிர்பார்த்து நாங்கள் அந்த விமர்சனம் வைக்கல. எங்களுடைய கருத்து சுதந்திரத்தை நாங்கள் சொல்லுகிறோம். நீங்கள் பிரேமலதா வந்து இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்கிறீங்களே, எங்கே சொன்னாங்க? பிரேமலதா என்ன சொல்கிறாங்க? இது அரசாங்கத்தினுடைய தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் தண்ணி கொடுக்கலன்னு சொல்கிறாங்களே, குற்றச்சாட்டுகள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க அரசாங்கத்தினுடைய தவிர விஜய் அந்த இடத்த கேன்சல் பண்ணியிருக்கலாம் அவங்க கொடுத்த பொழுது என்று சொல்கிறார்களே தவிர, கொடுத்த பிறகு இது யார் கொடுக்கணும், இது யார் பார்க்கணும்?
விஜய் மேலேயுமே குற்றச்சாட்டுகளை வைத்திருக்காங்க.
It is duty, it's bounded duty of the government. நீங்கள் என்ன எதுக்குங்க என்ன அரசாங்கத்திட்ட போய் இங்கே பர்மிஷன் வாங்குறீங்க? ஸோ அவங்க தான் இதை சரி பண்ணணும். அவங்க அதை ஒழுங்குபடுத்தலையே. ஸோ அது அவங்களுடைய தவறு. திருமாவளவன் அந்த திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கணும் என்ற ஒரு நிலைமையில வந்துட்டார். ஸோ அவருடைய கருத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கல. இன்னைக்கு அவர் சொல்கிறார்ல, ஏன் விஜயை கைது செய்யவில்லை என்று சொல்லி. இன்னைக்கு இப்போ வெட்ட வெளிச்சமாக இருக்குது. ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கறிஞர் தாக்கப்பட்டிருக்கிறாரு. திருமாவளவன் அந்த காரில் இருந்தது இடித்தாங்க என்று அந்த இதுலேயே தெரியுது, நல்லா வெளிப்படையாக தெரியுது, வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. அதை திரட்டி கொண்டு போய் அங்கே தாக்குறாங்க. அங்கே இருக்கிற காவலரையும் தாக்கி இருக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்கள கைது பண்ணலையே, கேட்க வேண்டியதானே அவர். நீங்கள் விஜயை கேட்குறீங்கல்ல, உன் தண்டம் கொண்டு போய் அங்கே அடிக்கிறானே, அவனை அப்படி கைது செய்ய வேண்டும், எஃப்ஐஆர் போட வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. அந்த தைரியம் உனக்கு இல்லையே. அப்போ நீ சொல்கிற கருத்தை யார் கேட்டுக்கொள்வார்கள்? அதனால் இது வந்து ஏமாற்று வேலை. நீ திமுகவுக்கு, அதாவது திருமாவளவன் மீது இருந்த மரியாதை இன்றைக்கு சிறுக சிறுக அவர்களுடைய இனத்தில் இருக்கிற அவங்களே அவங்களை ஏற்றுக்கல. அவருடைய கொள்கை என்ன என்று இப்போ அவர்களுக்கு தெரிந்து விட்டது. வேங்கவையில் இவ்வளவு நடக்குது, இது வரைக்கும் அதற்கு சரியான குரல் கொடுத்தாரா?
சார், இபிஎஸ் அவங்களுடைய பிரச்சாரத்துல வந்து தவெகவுடைய கொடிகள் பறக்குது. அதே மாதிரி இபிஎஸ் சொல்றாங்க வலுவான கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லும் போது அந்த கொடி பறக்கும் போது ஒரு வார்த்தை சொல்றாங்க, புள்ளியார் சுழி போட்டுட்டாங்கப்பா. இதுல இருந்து பார்க்கும்போது தவெகவும் அதிமுகவும் கூட்டணி அமைக்க போகுது அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. இதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, நிச்சயமா என்னென்னா, வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்லுகிறாருன்னு சொன்னால், அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்று சொல்வார். நாட்டில் கொடுமையான ஆட்சி நடக்கிற பொழுது மக்கள் அழுகிற அழுகை இருக்க அது அந்த ஆட்சியை தூக்கி எறிந்து விடும், அந்த ஆட்சிக்கு எதிராக மக்கள் திரளுவார்கள் அப்படின்னு தான் பொருள். ஸோ அது மாதிரி ஒரு கொடுமையான ஆட்சி, மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடத்துகிற பொழுது எல்லா நல்ல உள்ளங்களும் நல்ல அமைப்பினர்களும் நல்ல கட்சிகளும் ஒன்றாக சேருவது இயல்பு தான். இன்றைக்கு விஜய்க்கு இழக்கப்பட்ட அநீதியை அவங்களுடைய தொண்டர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னங்கள விஜய்க்கு இவ்வளோ பெரிய அநீதியை நினைத்திருக்காங்க, இந்த அரசு எதை வேண்டுமானாலும் செய்யும், அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, பாதிக்கப்பட்டவர்கள் கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜனநாயகனுடைய குரலை இவங்க நெரிக்கிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது நமக்கு பாதுகாப்பு வேண்டும், அப்போ நாம் எல்லோரும் சேர்ந்து இவர்களை வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணம் தானாக வரும். அதனால தான் தொண்டர்கள்லாம் அவங்க தானாகவே அவங்க கொடியை எடுத்துக்கிட்டு எங்கள் கூட்டத்துக்கு வராங்க. ஸோ அதுதான் ஒரு ஆரம்பம்.
ஸோ எப்படி அப்படின்னா, ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடக்கிற பொழுது நல்லவர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்துக்குவாங்கல்ல, அதுதான். ஸோ இன்றைக்கு ஒரு கொடுமையான ஆட்சி நடக்கிறது. இன்றைக்கு அதை எதிர்ப்பவர்கள், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணுபவர்கள் எல்லாமே இன்று ஒன்றாக இணைவார்கள். அப்படித்தான் இன்றைக்கு தவெக இன்றைக்கு அதிமுகவுடன் இணைப்பதற்கான வாய்ப்பு, சேருவதற்கான கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ அப்படி இன்னொன்று என்னென்னா, திமுக வந்து உண்மையிலே விஜயை பற்றி ரொம்ப பயப்படுறாங்க. என்ன காரணம் என்று சொன்னால், இன்றைக்கு விஜய் வந்து இப்போ திமுகவுடைய பேஸ் என்னன்னா, இதுவரைக்கும் எப்படி ஏமாற்றி அவர்கள் ஓட்டை வாங்கி கொண்டிருந்தார்கள், பிஜேபியை காண்பிப்பார்கள். ஸோ பிஜேபி ஒரு என்கிற ஒரு பூதம் வந்து விடுகிறது, அதனால் உங்கள் மைனாரிட்டிஸ் எல்லாம் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள், நீங்கள் தலித்திகள்லாம் பாதிக்கப்படுவீங்க, அதனால் பிஜேபி வந்துட்டாங்கன்னா நீங்கள் எல்லாம் உங்களுடைய பழைய நிலைமைக்கு போயிடுவீங்க, அதனால் தயவு செய்து பிஜேபி நீங்கள் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி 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 பொய்யான ஒரு மாயத் தோற்றத்தை இந்த நாட்டில் உருவாக்கி வைத்திருந்தார்கள். இன்றைக்கு விஜய் வந்தவுடன் அவர்கள் இந்த மைனாரிட்டிக்கு எதுவுமே செய்யலை. திமுக இப்படி வந்து ஆட்சிக்கு வந்தார்களே தவிர மைனாரிட்டிகளாகவும் எதுவும் சிறுபான்மையினருக்கும் எதுவும் செய்யலை, நீங்கள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களான தலித்துகளுக்கும் எதுவும் செய்யலை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எதுவும் செய்யலை. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி விஜய் வந்த உடனே விஜயை நோக்கி சிறுபான்மையினர் இங்கு படையெடுத்திருக்கிறார்கள். ஸோ பெரும்பான்மையான சிறுபான்மையினர் அவர்களை நோக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு தலித்து மக்களும் அவர்களை நோக்கி இருக்கிறார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது திமுகவினுடைய பேஸ் is being shattered. இன்றைக்கு அது உடைந்திருக்கிறது. ஸோ அதனால தான் அவங்க பயப்படுறாங்க. அதனால தான் விஜய் அரசியலிலே இருக்கக்கூடாது என்பதற்கு என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் இந்த நிகழ்வு. ஸோ அதுதான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் யார் வேண்டுமானாலும் அரசியலில் இருக்கலாம். ஸோ ஜனநாயக முறையில் இந்த நாட்டில் அரசியல் நடத்தப்பட வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், அப்படி தான் இருக்கணுமே தவிர நான் மட்டுமே இருக்க வேண்டும், மற்றவர்கள் அழிய வேண்டும் என்று நினைத்தால் அதை ஒரு காலமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்து கொண்டிருக்காது.
ஒருவேளை அதிமுகவும் தவெகவும் கூட்டணி அமைக்குது அப்படின்ற பட்சத்துல முதலமைச்சர் அரியணை யாருக்கு சார் இருக்கும்?
அதெல்லாம் அவங்க பேசி தீர்த்துக்குவாங்கம்மா. அது வந்து எந்த காலகட்டத்திலையும் அவர்களாக பேசி தீர்த்து கொள்வார்கள்.
செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இபிஎஸ் வந்து பகல் கனவு கண்டுட்டு இருக்காங்க, தவெக வந்து அவங்க கூட இணைந்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
செல்வ பெருந்தகையினுடைய தகுதியை தெரியும். என்ன செல்வ பெருந்தகை அவரை பற்றிய குற்றச்சாட்டுகள் பல வந்துவிட்டன. ஸோ அவருடைய கேலிபர் என்னன்றது மக்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், செல்வ பெருந்தகை தான் தன்னுடைய இவங்களை ஆட்களை அனுப்பி தன்னுடைய வீட்டில் மலத்தை எறிந்தார்கள் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட கேலிபர் உடையவர் தான் அவர் செல்வ பெருந்தகை. அப்படி இருக்கிறவர் வந்து என்ன சொல்லுவார்? திமுக என்ன சொல்லி கொடுக்குறதோ அதுதான் சொல்லுவார், அதுதான் பேசுவார். அவர் சொல்கிறாரு, எங்கள் நாங்கள் நடத்தின கூட்டத்தில் கூட தான் நம்ம தவெக கொடி இருந்தது அப்படின்னு சொல்ல, ஒரே இடத்துல சொல்ல சொல்லுங்கள், எந்த இடத்துல நாங்கள் கூட்டம் போட்டோம் அங்கே தவெக கொடி ஆட்டினாங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்களேன்.
தவெகவுடைய கொடிகள்லாம் இருந்து
எங்கேயாவது ஒரு ஃபோட்டோவாவது எடுத்து போட்டுருக்கணும்ல, எங்கேயாவது ஒரு இது அது காட்சியாவது காமிச்சிருக்கணும்ல. இது வரைக்கும் எந்த இடத்துலையுமே இல்லையே. சும்மா வாயால் சொல்ல வேண்டியது தான், எங்கள் கூட்டத்துலையும் இங்கே ஆட்டுவாங்க அப்படின்னு. இது எந்த இடத்துல பண்ணாங்க? நீங்கள் போட்ட கூட்டத்தில் எந்த கூட்டத்தில் தவெகவினர் கொடி ஆட்டினார்கள் காட்டுங்களேன். நாங்கள் சொல்கிறோம். இப்போ எங்கே நாம் இதில் கூட்டம் நடக்கும்பொழுது நடந்தது, தருமபுரியில் நடக்கும்பொழுது நடந்தது, பக்கத்தில் இன்னொரு கிருஷ்ணகிரியில் நடந்தது. ஸோ அவர்கள் கொடியை ஆட்டி கொண்டு தான் இருந்தார்கள். உன் இடத்துல எங்கே போட்டாங்க? சும்மா பேச வேண்டியது பேசிக்க வேணும் முடியுமா? ஸோ அதனால் எந்த காலகட்டத்திலையும் அவருடைய கனவு பலிக்காது. 26இல் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமையும்.
சார், பிஜேபியுடைய நிர்வாகிகள் பல பேர் வந்துட்டு இபிஎஸ் சந்தித்து பேசியிருக்கிறாங்கன்ற மாதிரியான தகவல்கள் வந்து வெளிவந்திருக்கு. ஸோ ஒருவேளை பேசியிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல சீட்டு பத்தி எல்லாம் பேசியிருக்காங்களா, இல்ல யாருக்கு எவ்வளோ இடம், விஜய் வந்து உள்ள கூட்டணியில பேச இழுக்கிறதுக்கான பேச்சுக்கள் நடந்திருக்குமா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இவைகளெல்லாம் அது மேல இடத்துல எல்லாம் பேசி முடிக்கப்பட்டு விட்டதுமா. அதெல்லாம் சும்மா பத்திரிகைகளுக்கு உங்களுக்கு தீனி போடுறதுக்காக ஏதாவது செய்திகள் வந்து கொண்டு இருக்குமே தவிர, நாங்கள் கூட்டணி அவங்களோட அமைத்திருக்கிறோம். அதனால் அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க அவங்க தலைவர்கள் அடிக்கடி வந்து எங்களுடைய தலைவர்களை பார்த்து பேசுவதில் வந்து எந்த புதிய செய்தியும் கிடையாது. தேர்தலில் எப்படி வெற்றி பெறலாம் என்பதற்கான தீர்வுகள் அங்கே நிச்சயமாக விவாதிக்கப்பட்டிருக்கோம். அது நிச்சயமாக செய்தியாக அவர்கள் சொல்வார்கள்.
ஓகே சார், நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.